வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மூலமும் முடிவும், அதாவது சாமிஜி வந்து நம்ம வாழ்க்கை மலர்ல அது ஒரு டாபிக் கொடுத்துருப்பாரு, ரொம்ப அழகா இருக்கும். அது எங்கேருந்து தொடங்குனோமோ ஒன்றுலேருந்து தான் நம்ம எல்லாமே வந்தோம், அந்த ஒன்றுலேருந்து தான் போய் முடிய போகிறோம். அது கன்ஃபார்ம்டு இல்லைங்களா? எல்லா ஜட பொருளும் எங்கேருந்து வந்துச்சோ அது கரெக்டாக போய் அதோட போய் சேர்ந்துரும், சீக்கிரமே போய் சேர்ந்துரும். ஆனால் அந்த ஒன்றிலிருந்து தோன்றின நாம் அந்த எல்லா மூலப்பொருள்களுக்கும் அதிபதியான, எல்லா சடப்பொருளும் ஜீவ பொருள்களுக்கும் அதிபதியான அந்த மூலத்திலிருந்து தோன்றிய எல்லா சடப்பொருள்களும் முடிவு சீக்கிரமா அந்த எங்கிருந்து எந்த மூலத்துக்கிட்ட இருந்து வந்ததோ அங்க சேர்ந்துரும். ஆனா அதிலிருந்து தன்மாற்றம் அடைந்த நாம அந்த மூலத்துடன் விரைவில் இணைந்து விடுவோமா? நம்மளால இணைய முடியுமா? எப்படி முடியும்? மற்ற எல்லாம் அந்த மூலம் எப்படி படைக்கப்பட்டதோ அது வாழ்க்கையை வாழ்ந்து அதனோடு விரைவாக அந்த டைம் டேபிள், அது கொடுத்த டைம் டேபிள் படி வாழ்ந்து போய் சேர்ந்துருச்சு. நாம அது நமக்கு கொடுத்த டைம் டேபிள் படி வாழ்ந்திருக்கிறோமா? நம் மனம் எப்படி இருக்கிறது? அது கலங்கப்படாம இருக்கு, நம் மனம் கலங்கப்பட்டு போய் இருக்கு. அப்போ எந்த மூலத்துக்கிட்ட இருந்து நம்ம வந்தோமோ அது கூட நாம விரைவில் இணைய முடியுமா? இணையணும்னா ஏன் எப்படி நாம இருக்கணும்? இணைந்தாதான் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் அமைதி, நிறைவு, இன்பம், பேரின்பம் எல்லாமே இதெல்லாம் வேணும்னோம்னா நம்ம அதோட போய் இணையணும். அது இணையோ எங்கென்று தோணமோ அது எந்த டைம் டேபிள் நம்ம கொடுத்துச்சோ அதுபடி நமக்கு வாழ தெரியணும். அதுபடி வாழ்றோமான்றத நம்ம பார்க்கணும் கொஞ்சமாவது. சரி, அந்த ஒன்றை ஒண்ணு அந்த மூலத்தை எப்படி தோன்றுச்சு, அந்த மூலம் எப்படி தோன்றுச்சுன்னு சாமிஜி சொல்றாரு. எந்த ஒன்று அனைத்துமாக தோன்றியது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. சாமிஜி சொல்றாரு, வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவே எல்லாமாக தோன்றியது அப்படின்னு சொல்றார். வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவு, அந்த ஒன்று எப்படி அனைத்துமாக மாறிச்சுன்னு கேக்குறாங்க. அது தன்னைத்தானே இறுக்கி கொண்டு துகள்களாக மாறி துகள்களின் கூட்டுக்கேற்ற கூட்டே மூலகலங்களாகி அனைத்துமாக மாறிச்சு அப்படின்னு சொல்கிறார்.
அந்த ஒன்று ஏன் அனைத்துமாக மாறணும் அப்படின்னு கேட்குற கேள்விக்கும் அழகா சொல்றாரு. அறிவும் ஆற்றலும் ஒன்னா இருந்தா அது சும்மா இருக்காது. பேராற்றல் பேரறிவு இருக்கு இல்லையா? எங்க இருந்து நாம தோன்றணுமோ அங்கேயே தான் போய் எல்லாமே இணையுது. அதனாலதான் அது எப்பவுமே வற்றா இருப்பா இருக்குது. தோன்றினது அங்க போய் தான் முடியும், அது வற்றா இருப்பு. அதுக்குள்ள பேராற்றலும் பேரறிவும் இருந்துதான் அனைத்தையும் படிச்சது, எல்லாத்தையும் ஆட்டுவிக்கிறது, எல்லாத்தையும் அழகா அதை வழி நடத்தி கொண்டு இருக்கிறது. அப்ப எவ்வளவு ஆற்றல் அறிவு இருக்கணும். அப்போ ஒரு இடத்துல ஆற்றலும் அறிவும் இருந்தா சும்மா இருக்குமா? நம்ம வீட்டுல பசங்க குழந்தைகள், அதுவும் இப்ப தலைமுறையில இருக்க குழந்தைகள் சும்மா அவங்கள வளர்க்கறதுக்கே நமக்கு தனி எனர்ஜி தேவைப்படுது. ஆற்றலும் அறிவும் அதிகம் உள்ள இப்ப இருக்க பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க? சும்மா இருக்கிறாங்களா? காந்தம், அவ்வளவும் காந்தம் இல்லைங்களா? அப்போ ஆற்றலும் அறிவும் சும்மா இருக்கிற இடம் சும்மாவே இருக்காது, பொங்கிக்கிட்டே இருக்குது. சுத்தவெளி அப்படிதான் பொங்கிக் கொண்டே இருக்கிறது. அதால பொங்காம இருக்க முடியாது. ஆற்றலும் அறிவும் இருக்கிற இடத்தில் பொங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த பரமாணு வந்து கொண்டே இருக்கிறது. சர்க்கரை இனிக்காமல் இருக்கணும்னா இருக்குமா? இனிக்க தானே செய்யும். அப்படித்தான் அது பொங்காமல் இருக்காது, பொங்கிக் கொண்டேதான் வரும். அதிலிருந்து வந்த அங்க வந்த அந்த பொங்குகிலிருந்து வந்த அந்த பரமாணு துகள்களில் எல்லாமாக ஜடப்பொருளும் ஜீவன்களும் தொடங்கி அதிலிருந்து வந்த ஆறாம் அறிவு பெற்ற அதிலிருந்து வந்த ஒரு துகள்தான் நாமும். அந்த பொங்கிய பிரம்மத்தின் ஒரு துளியே, அந்த பொங்கிய அந்த துகளுக்கு பிரம்மம், அந்த பிரம்மத்தின் ஒரு துளியும் நாம். அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவனி அவனில் தானி உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனே நாமாக வந்திருக்கிறோம். அப்ப அவன் மாதிரியே நாமளும் இருந்தா தானங்க அங்க போய் சேர முடியும். நாம அப்படி இருக்கிறோமா? எல்லா பொருளும் ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா? எல்லா ஜட பொருளும் அது இயக்கி அதோடைய அணு துகள்கள் இருந்து உருவாகின எல்லாமே ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா? ஏதாவது கோபம் இருக்கா? எதுவுமே இல்லை. அது பாட்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா ஆறறிவு கொண்டு மனிதராகிய நாம் நம்மளை படைச்சது ஒரு மூலத்துக்கிட்ட தான் வந்திருக்கோன்றதை அறியக்கூடிய அறிவை பெற்ற நாம் மனம் கலங்கப்பட்டு இருக்கும் பொழுது நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த மூலத்தை முடிவும் நமக்கு அங்கதான். ஆனா அந்த முடிவை சீக்கிரமா போய் சென்றடைய முடிவதில்லை. ஏன்னா நம் மனம் கலங்கப்பட்டு இருக்கிறது. அங்கிருந்து வந்த நாம் அது மாதிரி இல்லை. அந்த மூலத்தோடைய குணாதிசயங்கள் நம்மிடம் இல்லை. மனிதனின் குணங்கள் மகேசனுக்கு கிடையாது. மகேசன் கிட்ட இருந்து வந்த மனிதர்களுக்கு மகேசன் மாதிரி நடந்து கொள்வதில்லை, மனம் கலங்கப்பட்டு போய் இருக்கிறது. அப்போ புற வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற இந்த மனிதன் அகவழியாக திரும்பி அகநோக்கி பார்த்து இந்த மனதை இந்த அகம் உள்ள மனதை உள்நோக்கி திருப்பும் பொழுது உள்ளே இயங்கி கொண்டிருக்கும் ஒவ்வொரு இறையையும் நாம காணும் பொழுதுதான் பிற உயிர்களுக்கு இறையையும் நம்மால் உணர முடியும். இதை தான் இறை உணர்வு என்பதை சொல்லுவாங்க. தன்னுள் இருக்கும் இறையை அறிய முடியாதவன் வேற வெவ்வேறு இடத்தில் உள்ள வேற எந்த ஜட ஜீவ பொருளையும் உள்ள இறையை அறியவே முடியாது என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதுக்கு தான் சாமிஜி நமக்கு அகத்தவம் கொடுத்திருக்கிறார். தனக்குள் அகநோக்கு பயிற்சியை மேற்கொண்டு தனக்குள் இருக்க இறையை உணரும் பொழுதுதான் தனக்குள் இறையாற்றல் எவ்வளவு ஒழுங்காற்றலாக இயங்கி கொண்டிருக்கிறது, அனைத்து உறுப்புகளையும் இயக்கி கொண்டிருக்கிறது என்பதை உணரும் பொழுதுதான் பிற உயிர்களிடத்திலும் உள்ள இறையை நம்மால் உணர முடியும். அப்படி உணரும் போது நாம் வாழ்க்கக்கூடிய ஒரு நல்லொழுக்க வாழ்க்கை தான் நாம் எந்த மூலத்திலிருந்து வந்தோமோ அந்த மூலத்திலே போய் நாம விரைவாக இணைய முடியும். அந்த ஒரு வாழ்க்கையில்தான் நிறைவு, அமைதி, பேரின்பமும் நிலைத்திருக்கிறது என்று கூறி இந்த சிறிய சிந்தனை நான் இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.